காவேரி போராட்டத்தில் செத்த தம்பி விக்னேஷா, அவனால என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது.
ஆமாம். ம்.
நான் இப்போ கூட சமீபத்தில் கூட அவனோட நினைவு நாள் வந்துச்சு. அன்றைக்கி கூட நான் உட்காந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன்.
ம்.
அதுதான் நான் எனக்கு நீங்கள் சொல்லவும் எனக்கு ஒரு ஆசனை. அதுதான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை இந்த தமிழர் அரசியல் வெற்றி அடைஞ்சது அப்படின்னா முத்துக்குமார் அண்ணன் செங்கோடி அவங்களுடைய சிலைகளை வந்து ராமேஸ்வரத்தில் வைக்கணும்.
ம். ம். ம்.
ராமேஸ்வரத்தில் எங்கே வைக்கணும்னா தனுஷ்கோடி முக்கில் வச்சு அது ஈழத்தை பார்க்குற மாதிரி வைக்கணும்.
ம்.
ஈழ திசையை நோக்கி அவங்க வந்து நிற்கணும்.
ம்.
முத்துக்குமார் அண்ணனும் செங்கோடி வந்து கையில் வந்து அந்த இது வச்சுருக்கணும், பறை வச்சுட்டு செங்கோடி நிற்கணும்.
ம்.
அந்த ஈழத்தை பார்த்த மாதிரி நிற்கணும்.
அந்த காட்சியை விஷுவலே வந்து பிரமாதமாக இருக்குது.
ஆமாம், செங்கோடி அக்கா வந்து கையில் வச்சுட்டு நிற்கணும், அண்ணன் வந்து கையில் நெருப்போடு நிற்கணும், ஈழத்தை நோக்கி நிற்கணும்.
ம்.
அந்த சிலைகள் ரெண்டு ஈழத்தை நோக்கி நிற்கணும்.
ம்.
தம்பி ஒருவேளை நமக்கு வந்து இந்த இந்த காவேரி மேலாண்மை வாரியம் சரியாக செயல்பட்டு, அதை அமைச்சு சரியாக செயல்பட்டு நமக்கு வர வேண்டிய நீர் காவேரியிலேருந்து வருஷம் வருஷம் நம்ம திறந்து விட்றாங்கன்னா, எல்லையில் உள்ளே வரக்கூடிய இடத்துல ஒகேனக்கல்ல வந்து அந்த தண்ணி கொட்டுறதுக்கு நேராக விக்னேஷ் நிற்கணும்.
ம். அவனுடைய ம்.
அது எதை பார்த்து நிற்கணும்னா கர்நாடகாவை பார்த்து நிற்கணும்.
ம்.
கர்நாடகாவை பார்த்து அவனும் கையில் வந்து தீப்பந்தத்தோடு நின்று அந்த காவேரியை வரவேற்கணும். எனக்கு வந்து என்னுடைய ஆசைகளில் மிகப்பெரிய ஆசை.
ம்.
இவங்களை என்றைக்குமே என் மனசில் இந்த எதை சொல்கிறேன்ல, இப்படிப்பட்ட ஆசைகள் இந்த மாதிரி விஷயங்களுக்காக உயிரை விடுறதெல்லாம் வந்து இந்த மண்ணில் தான் நடக்கும்.
தமிழர்.
அதுவும் கண்டிப்பாக தமிழர்களால்.